நல்லா மொறு மொறுன்னு ஒரு சுவையான முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க உலக்கு பார்த்துக்கோங்க. இதில் கரெக்டாக நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசி வாங்குறப்ப வந்து மாவு பச்சரிசின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். நாலு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன் பச்சரிசி. அதுக்கு வந்து ஒரு உலக்கு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. இது வந்து என்னன்னா சாதாரண இட்லி அரிசி ஒன் பை த்ரீ கப் அளவு எடுத்திருக்கேன். உளுந்து, இட்லி அரிசி, மாவு பச்சரிசி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லி அரிசியை வந்து நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். இதை இந்த மாதிரி மெதுவாக வறுத்துக்கோங்க. இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இதுதான் பதம். இதை வறுத்து எடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். உளுந்தும் பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து கரெக்டான அளவு. இப்போ இது மூணையும் வந்து நம்ம அரைக்க போகிறோம். இட்லி அரிசியை வறுத்துருக்கோம், உளுந்தை வறுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை அப்படியே தான் போட்டு அரைக்க போகிறோம். இது மூணையும் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி முறுக்கு செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க முறுக்கு மாவில் வந்து நான் கரெக்டாக நாலு டம்ளர் மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த நாலு டம்ளர் மாவுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. இதை ஃபுல்லாக போட்டுருங்க. நாலு டம்ளர் அளவு மாவுக்கான உப்பு அது. இது வந்து என்னன்னா பெருங்காயம், பெருங்காயத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்தாச்சு. இது மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி வந்து இதுக்கு தேவைப்பட்டது. நல்லா ஃபுல்லாக நான் வந்து பிணைஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர், அதாவது ஒரு டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் அளவு உள்ள பட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அளவு உள்ள பட்டர் வந்து நம்மளுக்கு தேவைப்பட்டது. தண்ணி ஊற்றி நல்லா பெசரிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பட்டர் போட்டு நம்ம நல்லா இதை வந்து பெசரி எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் இதோட பதத்தை. அதாவது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கையிலே வந்து நல்லா சாஃப்டாக தெரியும் உங்களுக்கு. கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாவை வந்து எடுத்து இந்த முறுக்கு புளிய போகிறோம். நல்லா ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு ரெடி ஆயிரும். தனித்தனி பிளேட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. முறுக்கு போடுறப்ப எப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த வந்து அப்படியே கை சைடு திருப்பிடணும் அந்த முறுக்கு பிழிஞ்சு வச்சதை. இப்போ இந்த மாதிரி கரண்டிகள் இருந்தாலும் நீங்கள் ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டு வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். Sunflower oil, refine sunflower oil. இது செய்கிறதுக்கு ஃபுல்லாக ஒரு லிட்டர் எண்ணெய் தேவைப்பட்டது.
எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சோண்டு மாவை வந்து தட்டையாக எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு பாருங்கள். ரவுண்டாக போட்டிங்கன்னா அது வெடிச்சிரும். அதனால் தட்டையான ஷேப்பில் போட்டு பார்த்துக்கோங்க. போட்டு பார்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் இருக்க ஒவ்வொரு முறுக்கையும் கைக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க ஒவ்வொரு முறுக்காக. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம த்ரூ அவுட் இது செய்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் வந்து ஒரே மாதிரி வைங்க. அதாவது சூடு வந்து இந்த எண்ணெயில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி விட்டுக்க போகிறோம். முறுக்கு வந்து நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வேக விடணும் முறுக்கை. பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லாவே செவந்துருச்சு இந்த முறுக்கு. பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து கரெக்டான முறுக்கு எடுக்கிற அந்த பதம். இப்போ நம்ம முறுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த முறுக்கு சாப்பிட.